Praise the Lord. Hallelujah. அன்பார்ந்தவர்களே, இன்று மகிழ்ச்சியின் பெருவிழா, திருவுரை காலம் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை. முதல் வாசகத்துல கேட்டிருப்பீங்க பாருங்க, கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். ஏசாயா ஆகமத்தில் இது சொல்லப்பட்டது. மெசியா காலத்துல இது நடைபெறும். கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், அடுத்து வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். அவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஒரு காலம். அன்பானவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் கடந்த ஏப்ரல் மாதம் காலமானார். அவர் எழுதிய முதல் திருமடல், திருத்தந்தையாக மாறிய பிறகு 2013ஆம் ஆண்டு அவர் எழுதிய முதல் திருத்தூது மடல் எவாஞ்சலியி கௌதியம், லத்தீன் மொழியிலே நற்செய்தியின் மகிழ்ச்சி. அதாவது கிறிஸ்துவனையும் மகிழ்ச்சியையும் பிரிக்க முடியாது. கிறிஸ்துவன் என்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்றால் கிறிஸ்துவன். நாம் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் ஏன் என்று சோதித்து பார்க்க வேண்டும். மகிழ்ச்சிக்கு என்ன வழி? நாம் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் மகிழ்ச்சியை அடைவதற்கு என்ன வழி? மூன்று வழிகளை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். முதலில் மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய உடன் இருப்பை நாம் உணர வேண்டும். கடவுள் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நாம் தனிமையில் இல்லை. துன்பம் வந்தாலும், பலர் நம்மை கைவிட்டாலும், யாரும் நம்மை புரிந்து கொள்ளாவிட்டாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். அஞ்ச தேவையில்லை. அவர் மகிழ்ச்சியை தருவார். அதுதான் கபிரியேல் தூதர் மரியாவை பார்த்து என்ன வாழ்த்து சொன்னார்? அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு, களி அகமகிழ்க, மரியே அகமகிழ்க என்ற சில மொழிபெயர்ப்புகள், மரியே அகமகிழ்க, காரணம் கடவுள் ஆண்டவர் உம்மோடு. ஆண்டவர் நம்மோடு இருந்தால் அந்த மகிழ்ச்சியை யாரும் நம்மிடமிருந்து எடுக்க முடியாது. பழைய ஏற்பாட்டிலே அபக்குக் என்ற ஒரு ஆகமம் இருக்கிறது, நூல் இருக்கிறது. அதிலே ஒரே ரெண்டு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அபக்குக் நூல் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள்.
அத்திமரம் துளிர்த்து அரும்பாமல் போயினும், திராட்சை கொடிகள் கனி தராவிடினும், ஒலிவ மரங்கள் பயனற்று போயினும், வயல்களில் தானியம் விளையாவிடினும், கிடையில் ஆடுகள் யாவும் அழிந்து போயினும், தொழுவங்களில் மாடுகள் இல்லாது போயினும், பாருங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அழிவு. நான் ஆண்டவரில் களி கூறுவேன், என் மீட்பரான கடவுளில் மகிழ்ந்திருப்பேன். எவ்வளவுதான் அழிவு வந்தாலும், எவ்வளவுதான் வெறுமை வந்தாலும், என்னதான் பின்னடைவு ஏற்பட்டாலும் நான் ஆண்டவரில் மகிழ்ந்திருப்பேன். அபக்குக். அடுத்தபடியாக மகிழ்வுக்கு முக்கிய காரணம் பகிர்வு. பகிர்வு. திருமுழுக்கு யோவானிடம் ஆண்டவர் எப்போதும் இருந்தார். ஆகவே அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். அதே போல அவர் மற்றவர்களுக்கு கூறிய அறிவுரை, பகிர்ந்து கொள்ளுங்கள். இரு ஆடைகள் உள்ளவன் ஆடை இல்லாதவனோடு பகிர்ந்து கொள்ளட்டும். பணம் படைத்தவன் பணம் இல்லாதவனோடு பகிர்ந்து கொள்ளட்டும். ஆகவே எனக்கு எனக்கு என்று பணம் சேர்க்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும், பொருட்களை சேர்க்க வேண்டும் என்று இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள், அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம். ஒரு நாள் ஒரு அருட்சகோதரி அன்னையிடம் ஓடி வந்து, அன்னையே, நான் ஒரு குடும்பத்தை பார்த்தேன், அவர்கள் 3 நாள் உணவு அருந்தவே இல்லை, மிகவும் ஏழை. அப்படியா என்று கேள்விப்பட்டு அன்னை ஒரு பாத்திரத்தில் அரிசியை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுக்கு சென்றார். கொண்டு அந்த பாத்திரத்தில் நிறைய அரிசியை கொடுத்தாள். அந்த தாய் அந்த அரிசியை வாங்கி, கொஞ்சம் பொறுங்க அன்னையே வருகிறேன் என்று அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஓடினாள். ஒரு வீட்டுக்குள் நுழைந்து மீண்டும் திரும்பி வந்தாள். பாதி அரிசியை அந்த வீட்டுக்கு கொடுத்து விட்டாள். அவள் சொன்னாள், நாங்கள் 3 நாளாக தான் உணவு அருந்தவில்லை, அந்த வீட்டிலே ஒரு வாரமாக அவர்கள் ஒன்றுமே சாப்பிடவில்லை. ஆகவே ஏழைகள் மத்தியிலே பகிர்வு உணர்வு அதிகம். கிடைச்சா போதும், வாங்கினா போதும் என்று இல்லாமல் பகிர்ந்து கொடுப்போம் என்று ஏழைகள் பகிர்ந்து கொடுக்கிறார்கள். பணக்காரர்கள் சற்று தயங்குகிறார்கள்.
மூன்றாவது மகிழ்ச்சிக்கு நம்மை இட்டு செல்வது என்னவென்றால் தாழ்ச்சி. அது யோவானிடம் அதிகமாக இருந்தது. காரணம், யோவான் என்ன சொன்னார் இயேசுவை பற்றி? அவர் செல்வாக்கு வளர வேண்டும், என் செல்வாக்கு குறைய வேண்டும். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன். அவர் உயர வேண்டும், நான் மறைய வேண்டும். அவர் ஒளிர வேண்டும், நான் மறைய வேண்டும் என்று இயேசுவை முன்னிலைப்படுத்தி தான் பின்வாங்கினார். நம்முடைய சாதாரண வாழ்க்கையிலே எல்லோரும் நம்மை பெருமை பாராட்ட வேண்டும், எல்லோரும் நம்மை புகழ வேண்டும் என்று இருக்கிறோம். ஒரு பங்கு தந்தை பங்கிலே கெபியை கட்டினாராம். கெபியை கட்டினவர்களுக்கு எல்லாம் கெபியை மந்திரித்த பிறகு நன்கொடை கொடுத்தோர் அனைவரையும் பெயரையும் வாசித்தார். அவ எவ்வளோ கொடுத்தாங்க, எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க அப்படி வாசிச்சிருக்கும் போது பெயர் சொல்ல விரும்பாதவர் 1,00,000 என்று சொன்னாராம். வாசித்து முடித்தாராம். பூசை முடிந்தோன்னு ஒருத்தர் வந்து சண்டை போட்டாராம். சாமி, நான் 100 ரூபா கொடுத்தேன், என் பேரை வாசிக்கல நீ. பெயர் சொல்ல விரும்பாதவர் 1,00,000 கொடுத்தார், 100 ரூபா கொடுத்து சண்டை போடுகிறார், என் பெயரை நீ சொல்லல. ஆகவே ஒவ்வொருவருக்கும் தான் என்ற அந்த உணர்வு, தான் பெருமைப்படுத்தப்பட வேண்டும். பவுலடிகளார் என்ன சொல்லுகிறார்? பெருமை பாராட்ட விரும்புகிறவன் ஆண்டவரில் பெருமை பாராட்டட்டும். வீடுகளில் கணவன் மனைவி இடையே சண்டை வருவது அல்லது இவர்களிட பிணக்குகள் ஏற்படுவது ஏன்? தாழ்ச்சி இல்லாமை ஒரு காரணம். இப்படிதான் மதிய உணவு சாப்பிடும்போது கணவன் சாப்பிட்டானா, சோறு போட்டு சாம்பார் ஊட்டினானா. சாம்பார் ஊட்டிட்டு மனைவி அழைத்தாங்க, என்னடி என்ன ஆச்சு இன்னைக்கு? சாம்பார்ல சில்லறைய போட்டு வச்சுக்கிற, சில்லறை 50 ரூபா, 100 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா சில்லறையெல்லாம் போட்டு வச்சுக்கிற, என்ன பண்ண இன்னைக்கு சாம்பார்ல? நீங்க தான் அடிக்கடி குறை கூறுறீங்க இல்லையே, சாம்பார்ல ஒரு சேஞ்சும் இல்லை, நான் அதனால சேஞ்சை போட்டு வச்சேன். அன்பானவர்களே, திருமுழுக்கு யோவான் நமக்கு முன்மாதிரி. அவரை போல இறைவன் நம்மோடு என்ற உணர்வு, அவரை போல பகிர்வு, அவரை போல தாழ்ச்சி உள்ளவராக இருந்து கிறிஸ்துமஸ் பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட திருப்பலியில் வரம் வேண்டுவோம். ஆமென்.